வாங்க அம்மா வாங்க, வாங்க அக்கா வாங்க. நம்ம கிட்ட பஜ்ஜி இருக்கு, மிளகா பஜ்ஜி இருக்கு, போண்டாக்கு சம்சா இருக்கு, எறா வடை இருக்கு. என்ன வேணுமாண்ணே உங்களுக்கு? சம்சானே.
நான் சமோசா வேணும்ண்ணா. உனக்கு?
சம்சா ஒன்று.
சரி, நான் அப்போ சமோசா ஒன்று மிளகா பஜ்ஜி ஒன்று கொடுத்துருங்க. டேய் வாடா.
மிளகா பஜ்ஜி ஒன்று, சம்சா ஒன்றா?
அக்கா எறா வடை இருக்குது, வாங்கி கொடுக்க அக்கா.
எறா வடையா? அண்ணா சமோசாவும் மிளகா பஜ்ஜியும் கேன்சல்ண்ணா. ரெண்டு எறா வடை கொடுத்துருங்கண்ணா.
பாப்பா முன்னாடி சொல்ல மாட்டேன் நீ, இப்போ யாருக்கு கொடுத்து?
அண்ணா
சாரிண்ணா,
சரி இருங்க, சூடாக இருக்கு எறா வடை. ஒன்றா ரெண்டா?
ரெண்டு கொடுத்துருங்கண்ணா.
ரெண்டு தாங்க.
ரெண்டா? பாப்பா சட்னி வேணுமா? வேணாவா? நாங்க
எறா வடை சூப்பராக இருக்குண்ணா.
எறா அதிகமாக போட்டீங்க, ஆனால் சூப்பராக எப்படி செஞ்சீங்க?
ஒரு பவுலில் ஆனியனு பஜ்ஜி மாவு எறா போட்டு மிக்ஸ் பண்ணி தட்டையாக தட்டி எண்ணெய் போட்டு பொரிச்சு எடுத்துட்டா எறா வடை ரெடி.